Most welcome sir.
கொஞ்சம் ரெஸ்ட் கொடுக்குறோம் உங்களுக்கு.
நன்றி சார்.
நாங்கள் கொஞ்சம் சத்தம் போட்டு மறுபடியும் பாடுறதுக்கு உங்களை கூப்பிடுறோம்.
மைக்கேல் ஜாக்சன் அவனுக்கு தாத்தாவெல்லாம் இருந்தார், எல்விஸ் பிரஸ்லி. அதாவது ராக் அண்ட் ரோல் our introduce பண்ணும்போது ஹாலிவுட்லேயே அவரை பரியாசம் பண்ணாங்க. பெல்விஸ் எல்ஸ்லின்னு கூப்பிடுவாங்க அவரை. இடுப்பு அவ்வளோ ஆட்டுவார். இந்த ராக் அண்ட் ரோல் வந்து கிராஜுவலாக ஹிந்தி படங்கள், தமிழ் படங்கள் எல்லாத்துலேயுமே வந்தது. சந்திரபாபு வந்து நிறைய படங்களில் ராக் அண்ட் ரோல் பண்ணியிருக்கார். ஆனால் ஒரு காஸ்டியூம் ட்ராமாவில் அந்த ராக் அண்ட் ரோலை இன்ட்ரடியூஸ் பண்ணி ஜி ராமநாதன் அவர்கள் மியூசிக்கில் சிவாஜி கணேசனும் ஹெலன் மற்றும் பல நாட்டிய தாரகைகள் சேர்ந்து ஆடின ஆட்டம் இருக்குது பாருங்க. அது வந்து சிரஞ்சீவித்துவம் வாங்கின ஒரு ராக் அண்ட் ரோல். அது யாரடி நீ மோகினி. ஒரு தடவை கமல் சிவாஜி சாரை இன்டர்வியூ பண்ணிட்டு இருக்காரு இதில். அப்போ கேட்டார் இந்த கேள்வி, என்ன சார் நீங்கள் மாடர்னில் பண்ண வேண்டிய மூமெண்ட்ஸ் எல்லாம் அப்போவே பண்ணிட்டேல, எப்படி அதுன்னு கேட்டார். அதுக்கு பளிச்சுன்னு ஒரு பதில் சொன்னார், ஹிரோலால் மாஸ்டர் தான் அது காரணம் அப்படின்னார். ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணார் கமல். யாராக இருந்தாலும் நான் அப்படி பண்ணேன் இப்படி பண்ணேன்னு சொல்லுவா, டக்குன்னு டான்ஸ் மாஸ்டர் தான் அதுக்கெல்லாம் காரணம்னு சொன்னேன். It's one of the most wonderful rock and roll beat. Enjoy.
இதை பாடுறதுக்கு கோவை முரளி, கல்பனா, அனந்து, சைந்தவி உண்டா? Sabitha, Sabitha please welcome another new singer Sabitha, Saindhavi and my son, sorry my daughter Madhuvanthi Arun.
யாரடி நீ மோகினி, ஓரடி என் கண்மணி, ஆசையுள்ள ராணி அஞ்சிடாமலே நீ ஆட ஓடி வா காமினி. ஆசையுள்ள ராணி அஞ்சிடாமலே நீ ஆட ஓடி வா காமினி. யாரடி நீ மோகினி.
விந்தையான வேந்தனே, விந்தையான வேந்தனே, வீராவேஷமாகுமா? ஓ வீராவேஷமாகுமா?
போலே பாயணுமா விந்தையான வேந்தனே. சந்தோஷமா கோபமா, சந்தோஷமா கோபமா, நான் சொந்தம் கொண்டாடி ஆடி பாடி கொஞ்சமே நெஞ்சமே அஞ்சுதே விந்தையான வேந்தனே.
காதலி நீதானடி, பேதமே ஆகாதடி, ரம்பை போல நீயே ஆடுகின்ற மாதே மேலும் மேலும் நீ ஆடடி. காதலி நீதானடி.
நான் வேணுமா தேன் வேணுமா நான் வேணுமா தீரா காதல் மாறுமா தேன் வேணுமா நான் வேணுமா தீரா காதல் மாறுமா. தேவகானமே பாடி ஆவல் தீரவே ஆடி பேரின்பம் தான் காண்போமா மன்னவா பேரின்பம் தான் காண்போமா மன்னவா தேன் வேணுமா நான் வேணுமா தீரா காதல் மாறுமா.
மன்மதானி ஓடி வா, மன்மதானி ஓடி வா, அன்புடன் சீராடி வா, மின்னல் போல துள்ளி உந்த நெஞ்சை அள்ளி இன்பவல்லி நான் ஆடவா. மின்னல் போல துள்ளி உந்த நெஞ்சை அள்ளி இன்பவல்லி நான் ஆடவா. மன்மதானி ஓடி வா. ஒன்னும் ஒன்னும் ரெண்டு,
ஒன்னும் ஒன்னும் ரெண்டு,
உன்மேல் ஆசை உண்டு.
உன்மேல் ஆசை உண்டு.
ரெண்டும் மூணும் அஞ்சு,
ரெண்டும் மூணும் அஞ்சு,
என்னை நீயும் கொஞ்சு. மன்னாதி மன்னன் இந்த கன்னியுந்தன் கன்னம்
ஆஹா
மயக்கும் மது கிண்ணமே. கண்ணால் என்னை கண்டாலே உந்தன் நெஞ்சம் துள்ளும், கண்ணாலே போதை கொள்ளுமே.
ஆஹா ஆஹா
ஒன்னும் ஒன்னும் ரெண்டு,
ஆஹா ஆஹா
உன்மேல் ஆசை உண்டு.
ஆஹா ஆஹா.
அன்பே என் அன்பே, என் அன்பே வா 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 வா, என் அன்பே நீ வா.
பண்பாடும் பெண் அன்பே நீ வா. அன்பே என் அன்பே, என் அன்பே வா, என் அன்பே நீ வா. பண்பாடும் பெண் அன்பே நீ வா. நானும் நீயும் நல்ல ஜோடி தேனு பாலு போல கூடி, நானும் நீயும் நல்ல ஜோடி தேனு பாலு போல கூடி.
நேசமாக பாடி பாடி ஆசையாக ஆடி ஆடி, நேசமாக பாடி பாடி ஆசையாக ஆடி ஆடி.
காதலாலே போதை ஏறி போதையாலே பாதை மாறி வாழவே.
ஓடி நீ இங்கு வா, பாவமேது புண்ணியமேது லாபமேது நஷ்டமேது, நானும் ஏது நீயும் ஏது ஆணும் ஏது பெண்ணும் ஏது, ஏது பொய்யும் ஏது நன்மை தீமை ஏது.
தன்மானமேது ஈனமேது தானமேது தர்மமேது, மானமேது ஈனமேது தானமேது தர்மமேது. மாறா தீரா வீரா நீயே வாராய். அன்பே என் அன்பே, என் அன்பே வா, என் அன்பே நீ வா. பண்பாடும் பெண் அன்பே நீ வா.